அவர்களுக்கு சேர வேண்டிய இந்த தொகையை உங்களை கொண்ட அல்லாது விட்டால் யாரை கொண்டாவது சேர்ப்பார் ஆனால் உங்களது நல்லெண்ணத்திற்காக உங்களை அவ்வளவுதான் உங்களது நல்லெண்ணத்துக்காக உங்களது இகலாசுக்காக உங்களது இரையச்சத்துக்காக உள்ள நல்ல குணத்துக்காக உங்களை செலக்ட் இருக்கிறான் நீங்கள் இல்லாது விட்டாலும் அது அவர்களுக்கு போகும் நீங்கள் இல்லாது விட்டாலும் அவர்களுக்கு போகும் அவர்கள் இல்லாது விட்டால் இது உங்களுக்கு வராது இது உங்களுக்கு என்ன செய்யாது வராது வகல் துரிச கூண இல்லாவிடும் அதனால் நம்ம யாருக்காவது கடமையாகி செலவழித்துக் கொண்டிருக்கிறோமா அதிகப்படியாக நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோமா புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹு தாலா எங்கள் மூலம் அதை அனுப்பி கொண்டிருக்கிறான் இது உங்களது அல்ல இது உங்களது அல்ல உங்களுக்கு கூலி உண்டு வந்து அதுக்கு உங்களுக்கு கூலி உண்டு ஆனால் நீங்கள் தடுக்கின்றவர்களாக இருந்தால் அதை இன்னொரு வகையில கொண்டு போய் சேர்ப்பான் அல்லாஹு எந்த வகையில கொண்டு போய் சேர்ப்பான் நீங்கள் எந்த வகையில் அவர்களுக்கு அருளாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் என்னிடம் வருவதை இறைவன் தருவதை நான் தடுக்காமல் உங்களுக்கு வழிவிடுகிறேன் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் அவர்களுக்கு அருள் மிக்கவர்கள் மற்றபடி அவர்களுக்கு போய் சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது இந்த உபதேசம் யாருக்கிற சூசலால் சொன்னார்கள் സഅദ് ഇബ്നു അബീ വഖാസ് റളിയല്ലാഹു അൻഹു വഹൽ തുർസഖൂന ഇല്ലാ ബിദുഅഫായിക്കും നിങ്ങളുടെ ബലഹീനരെ കൊണ്ടേ അന്റി നിങ്ങൾക്ക് റിസ്ക് കിടക്കവില്ല